அத்தக்வா ஹா ஹுனா, இங்க இருக்குன்னாங்க. அத்தக்வா ஹா ஹுனா, இங்க இருக்குன்னாங்க. அத்தக்வா ஹா ஹுனா மூணு முறை சொல்ல சார் கையை சுட்டி காட்டி சொன்னாங்க. இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவா, இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவா, இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவான்னாங்க. இந்த கல்பு. இப்ப இந்த கல்பை தான், இந்த சுத்தமான கல்பை தான் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். காசு பணத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம எப்படி இருக்கிறோம், என்னென்ன நம்மள்ட்ட இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி என் கல்பு சுத்தமா இருக்கா, என் கல்பு தூய்மையா இருக்கா, என் கல்பு ஷிர்கு இல்லாம இருக்கா, என் கல்பு முகஸ்துதி இல்லாம இருக்கா, என் கல்பு பெருமை இல்லாம இருக்கா, என் கல்பு பொறாமைகள் இல்லாம இருக்கா, என் கல்பு கோபங்களுடைய தன்மைகள் இல்லாம இருக்கா, என் கல்பு பிற மனிதர்கள் மேல விரக்தி இல்லாம, வெறுப்பு இல்லாம, மன்னிப்பு வழங்காம இல்லாம இருக்கா, என் கல்பு பெருந்தன்மையோட, என் கல்பு சதக்கா செய்யறது கஞ்சத்தனம் இல்லாம சதக்கா செய்யக்கூடிய வாய்ப்போட, என்னுடைய கல்பு மத்த மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்பாக என் கல்பு இருக்கா. இப்படி கல்பு சலீமுக்கு பல பல குணங்களை குர்ஆனும் ஹதீஸும் எடுத்து சொல்லுது. இப்ப இந்த கல்பை சுமக்கக்கூடியவர்களுக்கு தான் மறுமையில வெற்றி. இந்த கல்பை சுமக்கக்கூடியவங்களுக்கு தான் நாளைக்கு மஹ்ஷர் அல்லாஹ்வுடைய வெற்றி. இந்த கல்பை சுமக்கக்கூடியவங்க தான் நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வை பார்க்க போறாங்க.